அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளில் என்னோடு யாரெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசை வைக்கிறீர்களோ, எப்படி இருப்பீங்க தெரியுமா, யார் இருப்பீர்கள் தெரியுமா என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சுவர்க்கத்தில் நீங்கள் என்னோடு ஒன்றாக இருப்பீர்கள். சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி என்ற கிரந்தத்தில் ஐயாயிரத்தி முன்னூற்றி நான்காவது செய்தியாக பதிவாயிருக்கிறது. வஅன வகாஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹக்கதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் ஒருவர் அனாதையை பராமரிக்கிறாரோ நாளை சுவர்க்கத்தில் என்னோடு அவர் இப்படி இருப்பார் என்றார்கள். தன்னுடைய ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் நபிகளார் இந்த அளவுக்கு வைத்து சுட்டி காட்டி சொன்னார்கள், யார் ஒருவர் அனாதைகளை பராமரிக்கிறார்களோ, எத்தீம்களை பராமரிக்கிறார்களோ, அரவணைக்கிறார்களோ, அவர் நாளை சுவர்க்கத்தில் ஃபில் ஜன்னா, அவர்கள் சுவர்க்கத்தில் ஹாக்கதா இப்படி இருப்பார்கள். வஅஷார பிஸப்பாபத்தில் வல் வுஸ்தா, அந்த ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் நபிகளார் இவ்வாறு அமைத்து காட்டி சொன்னார்கள், என்னோடு இருப்பீர்கள் அப்பா, என்னோடு இருக்கின்ற ஆசை இருக்கா, நாளை சுவர்க்கத்தில் என்னோடு இருக்கின்ற உங்களுக்கு அவா இருக்கிறதா? இருந்தால் உங்களோட ஊரில உங்களோட கண் படக்கூடிய வகையில கேள்விப்படுவீர்கள், அனாதைகள் தந்தையை இழந்து எத்தனையோ அனாதை பிள்ளைகள் இருக்கிறார்கள். சில பிள்ளைகள் அனாதைகளாக இருக்கின்ற காரணத்தினால் வாப்பா இல்ல, வாப்பா இல்ல, சில பிள்ளைக்கு உம்மா இல்ல, சில பிள்ளைக்கு வாப்பாவும் இல்ல உம்மாவும் இல்ல. அனாதைகள், படிக்க வசதி கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, தின்பதற்கு சரியான நேரத்து உணவு இருப்பது கிடையாது. இப்படிப்பட்ட அனாதைகள் உங்களுடைய ஊர்களில் இருந்தால் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பண வசதி வாய்ப்புகளை தந்திருந்தால் அதை விட்டு மாறுபதட்டி பணக்காரன் என்பதனை மாறுபதட்டி சொல்வதற்கல்ல, அந்த பணத்தை நீ அந்த அனாதைகளுக்கு செலவழித்து அவர்களை பராமரித்து அதன் ஊடாக நாளை சுவர்க்கத்தில் நபிகளாரோடு இருப்பது பாக்கியத்தை அடைந்து கொள் என்பதற்காக தந்த வசதி வாய்ப்பு காசு பணம் நபிகளாரோடு இருப்பதற்கு, அவர்களோடு சுவர்க்கத்தில் ஒன்றாக இருப்பதற்கு இந்த உலகத்தில அனாதைகளை பராமரித்துக் கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நாளை சுவர்க்கத்தில் என்னோடு ஒன்றாக இருக்கணுமாக இருந்தால் அனாதைகளை நீங்கள் பராமரித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். நம்முடைய ஊர்களில் இருப்பார்கள், நம்முடைய உறவுகளில் இருப்பார்கள், நம்முடைய குடும்பங்களில் கூட இருப்பார்கள். ஆனால் நாம் இங்கு கண்டது கிடையாது, அவர்கள் பக்கம் திசை திரும்பியது கிடையாது, அவர்கள் பக்கம் கவனம் செலுத்தியது கிடையாது. அவர்களை நீங்கள் பராமரித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த தூதர் சொல்லுகிறார்கள், நபிகளார் சொல்லுகிறார்கள், நாளை சுவர்க்கத்தில் நீங்கள் என்னோடு ஒன்றாக இருப்பீர்கள் என்று. இதை விட வேற என்ன பாக்கியம் வேண்டும் சகோதரர்களே? காசு பணத்தை கட்டி வைத்து, சேகரித்து, பதுக்கி வைத்து, டிபாசிட் பண்ணி வச்சு நமக்கு என்ன கிடைக்க போகுது? மௌத்தாகினா மண்ணறைக்கு காசு பணம் வராது. நாளை மறுமையிலே நம்முடைய சொத்தை அடமானம் வைத்தாலும் எந்த பிரயோஜனம் கிடையாது, ஏற்றுக்கொள்ளப்படாது காசு பணம் அந்த நாட்கள்ல. அப்ப நமக்கு அந்த நாளை மறுமையில் விமோச்சனத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது நல்லறங்கள் தான், நன்மைகள் தான். அதில் மிக முக்கியமானது அனாதைகளை பராமரியுங்கள்.